இதை தான் வைரம் அப்படிங்கிறத மூணு விஷயத்தில் கண்டுபிடிக்கலாம். அதோட உருவ அமைப்பை வச்சு கண்டுபிடிக்கலாம், லைட் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ராட்ச் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அப்பியரன்ஸை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கல்லை வந்து நம்ம தூக்கி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஏதாவது உடைக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னாலும் நம்மளால் ஈஸியாக உடைக்க முடியாது, அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்கும். உலகத்திலே மிக கடினமான பொருள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Diamond தான். அப்புறம் அதை தொட்டு பார்த்தா ஒரு வழுவழுப்பு க்ரீஸ் மாதிரி இருக்கும். அப்புறம் அதில் ஒரு சின்ன ஒரு மங்கலான ஒரு பளபளப்பு இருக்கும். முக்கியமாக அந்த கல் வந்து குளுமையாக இருக்கும். ரெண்டாவது படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை சன்லைட் கீழே வச்சு பார்ப்பாங்க. சன்லைட்டு கீழேயும் இல்லைன்னா தீ வெளிச்சத்துக்கிட்டையும் வச்சு பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு அழகான ஒரு ஒளி பிரதிபலிப்பு வரும். அது வந்து யூனிக்காக இருக்கும். அதை வச்சு டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. மூணாவது எதில் டெஸ்ட் பண்ணுவாங்கன்னா ஸ்க்ராட்ச் டெஸ்ட். அப்படின்னா கண்ணாடியை வச்சோ இல்லைன்னா quartz கல்லை வச்சோ வந்து உரசி பார்ப்பாங்க. அப்படி உரசி பார்க்கும்போது அந்த கல் டைமண்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கல்லுக்கு எதுவுமே ஆகாது. ஆனால் அந்த கண்ணாடிக்கும் குவாட்ஸுக்கும் டேமேஜ் ஆகும். அப்படி ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது Diamond தான்.